Amman Arul T V நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ ஸ்ரீ குருமுரளி. என்றும் குரு வழியில் குருவை நேசிப்போம், குருவை போற்றுவோம். அன்பார்ந்த குருவாரிசு அன்பர்களே, இன்றைக்கு பார்க்கக்கூடிய பலன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் இது முக்கியமான பலனுங்க. செப்டம்பர் மாத பலன் உங்களுக்கு எப்படிப்பட்ட ராஜயோகத்தை கொடுக்க போறார். மெயினா நம்ம செப்டம்பர் மாசம் கொடுக்குறோம்னா, ஏன் இப்ப செப்டம்பர் மாசம் பிறந்தவனை கொடுக்குறோம்னா, செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் நாலு கிரக பெயர்ச்சி இருக்குங்க. இது மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையில ஒவ்வொருத்தருக்குமே ஒரு மாற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும். உங்க ஜாதகத்துல தசாபுத்தி நல்லா இருந்தா பயங்கரமான ஒரு ராஜயோகம் இருக்கு, பாத்துக்குங்க. செப்டம்பர் மாசத்துல வரக்கூடிய முதல் விசேஷமே வேற எந்த விசேஷம் கிடையாதுங்க. செப்டம்பர் மாசம் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு அப்புறம் நவராத்திரி எல்லா அம்மன் கோயிலையும் ரொம்ப சிறப்பா இருக்கும். பெண்கள் அனைவருமே விரதமா இருப்பாங்க. எல்லார் வீட்லயும் கொலு மேடை வச்சு அம்பால ரொம்ப பூஜை பண்ணுவாங்க. இதாங்க இந்த மாசத்துடைய விசேஷமே. இப்ப இந்த பனிரெண்டு ராசிக்கும் இந்த வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையில எப்படிப்பட்ட ராஜயோகம் இருக்க போறோம் நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் வாட்டி அம்மன் அருள் டிவியை பார்க்கணும்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்முடைய சேனலுக்கு நம்ம தொடர்ச்சியா எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். அது மட்டும் இல்ல, நமக்கு நிறைய ஜாதகமும் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இப்ப நம்ம வீடியோக்குள்ள போவோம். அன்பார்ந்த மேசராசி என்பர்களே, பொதுவாக மேசராசி காலபுருஷனுடைய ஒன்னாவது ராசி தாங்க இந்த மேசராசி. எதுலையுமே பாருங்க, மேசராசிக்காரங்க ஒரு தைரியமான குணம் இருக்கும். எதுலையுமே தைரியமான குணமும் தன்னம்பிக்கையான குணமும் ரொம்ப நீதியான குணமும் நேர்மையான குணம் கொண்ட ஒரே ராசி மேசராசி தான். இவங்க ஒரு லட்சியத்தை நோக்கி ஓடிக்கிட்டே இருப்பாங்க. யாரும் எது பேசாம பெருசா கேர் பண்ணிக்க மாட்டாங்க. எவ்வளவு ஒரு துன்பம் வந்தாலும் அதை வெளியில காட்டிக்க மாட்டாங்க. மேசராசிட்ட பிடிச்ச விஷயமே இதான். நீ என்ன வேணாலும் பேசு, நீ என்ன வேணாலும் பண்ணு, நான் செய்யறதுதான் வேலை, நான் சொல்றதுதான் நியாயம் அப்படின்னு கரெக்டா பேசுவாங்க மேசராசிக்காரங்க. முறை தவறி போக மாட்டாங்க. எந்த வேலையும் மேசராசிக்கு நீங்க சொல்லி கொடுக்க வேண்டாம். பார்த்தவன செய்யக்கூடிய மைண்ட் பவர், ஒரே பவர் கொண்ட ஒரே ராசினா மேசராசி தான். அப்படியோட மேசராசி என்பவர்களுக்கு வரக்கூடிய இந்த செப்டம்பர் மாத பலன் என்னங்க? செப்டம்பர் மாத பலன், செப்டம்பர் மாசத்துல இது ஒரு புதிய ஒரு பலன் நம்ம கொடுக்குறோம். ஏன்னா செப்டம்பர் மாசத்துல நாலு கிரகம் பெயர்ச்சி ஆகுதுங்க. நல்லா பாருங்க, சூரிய பகவான், செவ்வாய் பகவான், புதன் பகவான், இந்த நாலு கிரக சுக்கிர பகவான் நாலு கிரகம் பெயர்ச்சி ஆகுறாங்க. அப்ப இந்த நாலு கிரகமும் உங்களுக்கு எப்படிப்பட்ட யோகத்தை கொடுக்க போகுது? அதனாலதான் செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த பலன் உங்களுக்கு கரெக்டா வரும். எப்படி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் தான் இந்த மாத பலனே உங்களுக்கு செம்ம சூப்பரா இருக்கும் பாத்துக்கோங்க. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறாரு. இது செம்மையான நேரம். மேசராசிக்காரர் எது வந்தாலும் நீங்க கலங்காதீங்க. உங்க லைஃப்ல இனிமேதான் போகக்கூடிய பாதை வெற்றி பாதையா வருது. எப்படி ஒவ்வொரு அடிக்கும் இனிமே நெத்தி அடி அடிக்க போறாங்க மேசராசிக்காரங்க. நீங்க எப்போதுமே தைரியத்தை மட்டும் மேசராசிக்காரங்க விட்டுறாதீங்க. இது என்னுடைய கருத்து. தைரியம் மட்டும் இருந்துட்டா போதும், எல்லாமே நம்ம ஜெயிக்கலாம். யாருதாங்க கர்மா இல்லாத மனிதனே கிடையாதுங்க. இந்த கலியுகத்துல பிறந்தா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு கர்மா இருக்குங்க. அதை தாண்டி நம்ம எப்படி ஜெயிக்கணும், இதை நோக்கி நீங்க போய்கிட்டே இருங்க. உங்க வாழ்க்கை எல்லாமே பிரகாசமா போய்கிட்டே இருக்கும். ஏன்னா மேசராசிக்கு இனிமேதான் நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆகுது. இதுல கடைசி மட்டும் வீடியோ பாருங்க. நம்ம ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நம்ம ஒவ்வொரு விதமான பலனை கொடுக்குறோம். ஏன்னா அம்மன் அருள் டிவில நம்ம தொடர்ச்சியா எல்லா பலனும் கொடுக்குறோம். ஆங்கில மாதம் கொடுக்குறோம், தமிழ் மாதம் கொடுக்குறோம், எல்லா கிரக பயிற்சி கொடுக்குறோம். நிறைய சப்போர்ட் பண்றீங்க, நம்முடைய சேனலுக்கு நிறைய சப்ஸ்கிரைப் கொடுத்துருக்கீங்க. அனைவருக்குமே பொங்காலம்மன் சார்பாக ஒரு மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இதுல கிரகமைப்பு எங்கெங்கே சஞ்சாரம் செய்யறோம் பார்ப்போம். பொதுவா பாருங்க, உங்க ராசியில இருந்து மூன்றாம் பாதத்துல குரு பகவான் சஞ்சாரம் செய்றார் மிதுன ராசியில. அடுத்து பாத்தீங்கன்னா சூரிய பகவான், புதன் பகவான், சுக்கிர பகவான், கேது பகவான், நாலு கிரகம் ஒரே பாகத்துல சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா ஐந்தாம் பாவத்துல அந்த நாலு கிரகம் சஞ்சாரம் செய்றாங்க. அடுத்து ஆறாம் இடத்துல பாத்தீங்கன்னா செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்றாரு. அடுத்து பாத்தீங்கன்னா பதினோராம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்றாங்க. பன்னிரெண்டாம் பாவத்துல சனி பகவான். உங்களுக்கு என்ன சொல்லுவாங்க, விரைய சனி நடக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா இதுல ஒரு சில தினத்துக்கு பாரு பாருங்க, எல்லா கிரகம் பாருங்க ஆறாம் பாவம் அப்படியே பேச்சு. அது சூரிய பகவான் கரெக்டா பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து பதினேழாம் தேதிக்கு அப்புறம் பயிற்சி ஆகிறார். சூரிய பகவான் கன்னி ராசிக்கு வர்றார். கன்னி ராசி. அதே மாதிரி பாருங்க, பதிமூணாம் தேதியே பதினஞ்சாம் தேதியே இந்த புதன் பகவான் பயிற்சியாகி உச்சமாகிறார் ஆறாம் இடத்துல. நல்லா பாத்துக்கணும். புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். இதான் மேசராசி. ஏன்னா சூரியன் புதன் உச்சமான இடத்துல அந்த சூரியன் இருக்கும்போது புத ஆதித்ய யோகம் பயங்கரமா வேலை செய்யும். அதே மாதிரி பாருங்க, பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் செவ்வாய் பகவான் பயிற்சியாகி ஸ்ட்ரைட்டா ஏழாம் இடத்துக்கு போறார். உங்க ராசியை பாக்குறார். ஏன் நான் உங்களுக்கு இனிமே நல்ல நேரம் சொல்றேன், என்ன காரணம் பாத்தீங்களா? செவ்வாய் உங்க ராசியை பாக்குறாரு. தைரிய வீரிய கிரகம் உங்களை பாக்குது. அப்போ உங்களுக்குள்ள தைரியம் வரப்போகுதுன்னு அர்த்தம். எது வந்தாலும் உழைக்கக்கூடிய இடத்துல, அதுவும் சுக்கிரனுடைய வீட்டுல இந்த செவ்வாய் பகவான் இருந்து உங்க ராசியை பாக்குறாரு. ஏழாம் பார்வை செம்மையான பார்வை. எது வந்தாலும் இறைவன் உங்கள் பக்கம் நின்னு வேலை செய்வார். இப்ப ஏன்னா இதுக்கு முன்னாடி ஆறாம் இடத்துல செவ்வாய் இருந்தா என்னென்ன பலனை கொடுத்துவார்? மேக்சிமம் பாருங்க, நாற்பத்தஞ்சு நாள் நீங்க என்ன பாடுபட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியும். நாற்பத்தஞ்சு நாள் கடனா, பகையா, எதிரியா, வம்பா, வழக்கா, கோட்டா, கேசா, தாய் மாமா உறவுல பிரச்சனையா, இல்ல வேலை உத்திய தடையா, இல்ல நண்பர்கள்ட்ட பழக்க வழக்கத்துல பிரச்சனையா, இல்ல கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை சார்ந்த சில தடையா, இது எல்லாமே நாற்பத்தஞ்சு நாள் நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டீங்க. மேச ராசி நம்ம எழுதியே கொடுவாங்க. உடல் உபாதை வந்திருக்கும், வயிறு சம்பந்தப்பட்ட செரிமான பிரச்சனை வந்திருக்கும், இல்ல சளி தொந்தரவு வந்திருக்கும், இல்ல உடம்புல கையிலேயே காலில் அடிபட்டிருக்கும். கேட்டு பாருங்க மேசராசி. அப்படிலாம் வண்டி வாகனத்துல ஒரு ரிப்பேர் மாதிரி பார்த்திருப்பீங்க, இல்ல இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க, இல்ல அரசாங்கம் மூலமாக ஒரு தடையில சந்திச்சிருப்பீங்க. இது எல்லாமே மேசராசி இருந்து ஏன் நிரந்தரமான நல்ல வேலை கிடைச்சேன்னு கேட்டு பாருங்க மேசராசியை பொறுத்து. இல்லவே இல்லையே. மேக்சிமம் மூணு மாசம், ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், இந்த மூணு மாசம் வேலை இல்லாம நிறைய பேர் இருக்காங்க மேசராசியை பொறுத்தவரை. அவ்வளவு தடையை சந்திச்சாங்க மேசராசியை பொறுத்தவரை. இதெல்லாம் இதுக்கு முன்னாடி எல்லாமே இருந்துச்சு. நம்ம தயவு செய்து இது ஒரு பொது பலனா எடுங்க, இது ஃபுல்லா வாழ்நாள் பலனா எடுத்துக்காதீங்க. உங்க விதி ஜாதகம் சொல்லுவாங்க உங்களுக்கு இத்தனை வயசுக்கு அப்புறம் இந்த கிரகத்துடைய திசை வருது, இந்த கிரகத்துடைய புத்தி வருது, இது நடக்கும், இது நடக்காது, ஏதோ சொல்லுவாங்க. உங்க ஜாதகத்தை வச்சுதான் சொல்ல முடியும். ஏன்னா நமக்கு அதிக ஜாதகம் கொடுத்ததே மேசராசி தாங்க. நமக்கு அதிக ஜாதகமும் கொடுத்தாங்க, அது இல்லாம எனக்கு நிறைய ஜாதகம் எழுதவும் கொடுத்தாங்க மேசராசி. அனைவருக்குமே மனமார்ந்த ஒரு நன்றியை தெரிவிச்சு இப்போ உங்களுக்கு லைஃப் சூப்பரா இருக்குது. முதல் பலன் என்னமா சொல்லுவேன் நான் எடுத்தவனே, மேசராசி செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் எத்தனை பேருக்கு கல்யாணம் மட்டும் நடக்கும் பாருங்க. பதினாலு பதிமூணாம் தேதிக்கு அப்புறம் ஃபிக்ஸ் ஆகும். காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம் ரெண்டுமே ஓகே. நிறைய பேருக்கு திருமண வாழ்க்கை, கணவன் மனைவி எத்தனை பேர் பிரிஞ்சிருந்தீங்களோ, கோர்ட்டு கேஸ் படிவாசம் போய் மிதிச்சு அவங்க எல்லாத்துக்குமே திருமண வாழ்க்கை சூப்பரா இருக்கும். இதுதான் முதல் பலனே. அடுத்து நண்பர்கள், கூட்டாளி, பழக்க வழக்கம் செமையா இருக்கும். உங்களுக்கு நண்பன் எதிரியா மாறினால இப்ப நல்ல நண்பனா மாறுவான், எதிரியா மாறின நண்பன் நண்பனா மாறுவான். பொதுமக்களுடைய தொடர்புல பயங்கரமா போகலாம். படிப்பு கல்வியில பயங்கரமான மாணவ மாணவிலாம் நீங்க கவலைப்படாம அரசாங்க வேலையை மட்டும் எழுதுங்க, எக்ஸாம் மட்டும் விடாம எழுதுங்க. செப்டம்பர் மாசம் ஃபுல்லாவே எந்த எக்ஸாம் தான் எழுதுங்க, ரிசல்ட் உங்களுக்கு சூப்பரா இருக்கும். பதினேழுக்கு அப்புறம் அரசாங்க வேலையோ இல்ல குடும்பத்துல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அரசாங்க வேலையோ, கணவனுக்கோ இல்ல மனைவிக்கோ இல்ல குடும்பத்துல யாருக்காச்சும் ஒரு அரசாங்க வேலை உங்களுக்கு வரணும். அந்த விதி அமைப்பு ஜாதகத்துல லக்கணத்துல சூரியன் இருந்தா எழுதி பாருங்க, ரிசல்ட்டை மட்டும் பாருங்க. எத்தனை பேருக்கு இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, பூமி சம்பந்தப்பட்ட பிரச்சனை கண்டிப்பா இருக்கணுமே, இருந்திருக்கும். மே, ஜூன், ஜூலை இந்த மூணு மாசம் கண்டிப்பா இருந்திருக்கும். வழக்கு பார்க்காதால இருக்க மாட்டீங்க. அந்த வழக்கு சம்பந்தப்பட்ட விஷயம், ஒரு இடத்த விற்கணும், ஒரு பூமியை வைக்கணும், வண்டியை வைக்கணும், வாகனத்தை வாங்கணும், இந்த எண்ணம் மைண்ட்ல ஓடுமே, கண்டிப்பா உங்களுக்கு ஓடி இருக்கும். இது எல்லாமே அனுகூலமா இருக்கும். எப்படிப்பட்ட வழக்காலும் ஜெயிக்கக்கூடிய நேரம் வருது. குழந்தை பாக்கியம் நீ நீட்டா கிடைக்கக்கூடிய அமைப்பு பக்காவா இருக்கு. வெளிநாட்டை வேலை பார்க்குற அனைவருக்கும் பாருங்க, வேலை உத்தியோகத்துல பயங்கரமான ஒரு ப்ரொமோஷன் இருக்குங்க. உங்களுக்கு பின்னாடி வேலை பார்த்தவன் ப்ரொமோஷன் வாங்கிட்டான், என்னால ப்ரொமோஷன் வாங்க முடியல, ஏன்னா இப்ப ப்ரொமோஷன் கிடைக்கும் பாருங்க. ஏன் நீங்க ப்ரொமோஷன் கிடைக்கும்னு சொல்றீங்க வேலை உத்தியோகத்துல? என்ன காரணம், என்ன ரீசன் தெரிஞ்சுக்கலாமா? பொதுவா பாருங்க, புதன் உச்சமாயிட்டாருங்க, சூரியோட சேர்ந்துருக்காரு. அப்ப ப்ரொமோஷனான விஷயம், ஆசைப்பட்ட விஷயம் உங்க லைஃப்ல நடக்க போகுதுன்னு அர்த்தம். அப்ப வெளிநாட்டுல வேற கண்ட்ரி விட்டு கண்ட்ரி மாறலாம், வெளிநாடு போகலாம், வெளியூர் போகலாம், எல்லாமே வெளிநாட்டுல உள்ள வாழ வாழக்கூடிய நம்பர் அனைவருக்குமே மேசராசி செம்மையான வாழ்க்கை. ஏன்னா விரையசனி வரும்போது ஒண்ணு வீடு கட்டணும், இல்ல வெளிநாடு போகணும், ரெண்டுல ஏதாச்சும் ஒரு விஷயம் உங்களுக்கு நடக்கும்.
தந்தை தாயுடைய உடம்பு ஆரோக்கியத்துல பிரச்சனை குறையும். உங்களுக்கே மருத்துவ செலவுமே குறைஞ்சிரும், நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். தொழில் பண்ணக்கூடிய நபர்கள் சனி பகவான் நல்லா இருந்தா மட்டும் ஸ்டார்ட் பண்ணி பாருங்க, இப்ப நல்ல ஒரு மாற்றம் இருக்கும். ஏன்னா தொழில் ஸ்தானத்தை யாரு பாக்குறது? சுக்கிர பகவான். நல்லா பாருங்க, இந்த சுக்கிர பகவான் பாருங்க, அஞ்சாம் இடத்துல இருந்து அவர் பதினோராம் இடத்துல லாபத்தை பாக்குற, ரெண்டாம் வீட்டை அதிபதி பதினோராம் இடத்தை பாக்குறனால இங்க தொழில மிகப்பெரிய லாபத்தை கொடுத்துருவார். மெயினா போலீஸ் வேலை பாக்குறவங்க, யூனிஃபார்ம் போட்டு வேலை பாக்குறவங்க, கட்டிடத்துறை வேலை பாக்குறவங்க, அடுத்து பாத்தீங்கன்னா மருத்துவத்துறை, அரசியல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அடுத்து ஷேர் மார்க்கெட்டிங், அக்கௌண்ட்ஸ் கணக்கு வழக்குல உள்ள நபர்கள் எல்லாத்துக்குமே பாருங்க டைமிங் பக்காவா இருக்கு. அப்ப எல்லாமே எப்படி இருக்கு? பயங்கரமான ஒரு யோகத்தை பார்க்கக்கூடிய நேரம் உங்களுக்கு வேலை செய்யுது. கவலைப்படாம பயணிங்க, எல்லாமே வெற்றியா வரும். லாட்ரி யோகம் எத்தனை பேர் எடுக்கணுமோ எடுத்துக்கிட்டே இருக்கும், அடிச்சுக்கிட்டே இருக்கும். எவ்வளவு யோகம் எடுத்தாலும் சரி, வெளிநாட்டு உள்ளவர் கண்டிப்பா மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு லாட்ரி யோகம் இந்த செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் பதினேழாம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பா இருக்கு. வாய்ப்பை விட்டுறாதீங்க. ஜாதகத்துல உங்களுக்கு அந்த யோகத்துக்குள்ள கிரகம் இருக்காம பாருங்க. அந்த லாட்ரி உள்ள யோகத்தை கிரகம் நல்லா, எந்த கிரகம் நல்ல கிரகமோ அதை எடுத்து யூஸ் பண்ணி பாருங்க, கண்டிப்பா உண்டு. அதுக்காண்டி அதிலே பணத்தை போட்டு வரையும் பண்ணாம ஜாதகத்தை மூவ் பண்ணுங்க, வெற்றி நிச்சயம். எப்படிப்பட்ட வழக்காலும் உங்க பக்கம் தீர்ப்பாகும். பெண்களுக்கு பாருங்க நிறைய ஒரு வெற்றியை கொடுப்பார். நட்சத்திர பலன் பார்க்க முதல் நட்சத்திரம் அஸ்வின்ல பிறந்தவங்க, எது வந்தாலும் பயப்படாதீங்க, நல்ல ஒரு மாற்றம் வரும். வீடு, இடம், பூமி, வண்டி, வாகனம், வெளிநாடு, வெளியூர், படிப்புகளில் ஒரு மாற்றம், தொழில ஒரு மாற்றம், உத்தியோகத்துல உயர் பதவி எல்லாமே சூப்பரா இருக்கு. நினைச்ச காரியத்தை சாதிக்கக்கூடிய நேரம் இந்த அஸ்வின்ல பிறந்ததுக்கு செம்மையா இருக்கும். என்ன காரணம் தெரியுமா? உங்களுக்கு கேது பகவான் பாருங்க, நிற்கக்கூடிய நட்சத்திரம் சுக்கிரனோட சாரத்தை நிற்கிறார். அந்த சுக்கிர பகவான் அஞ்சாம் இடத்துல இருக்காரு. அப்ப காதல் திருமணம், ரெண்டாவது திருமணம், கலை சம்பந்தப்பட்ட விஷயம் எல்லாமே சூப்பரா இருக்கும். மருத்துவத்துறை, எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக், கெமிக்கல் துறை எல்லாமே நல்ல ஒரு பட்டையை கிளப்புவாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா பரணிசில பிறந்தவங்க ரொம்ப நாகரிகமான குணம், நல்ல ஒழுக்கமான குணம் உங்கள்ட்ட நிறைய இருக்கும். எது வந்தாலும் பயப்படாம இருங்க. பரணியில் பிறந்தவங்க தரணி ஆள போறாங்க. குடும்பத்துல ஒரு நல்ல செய்தி, நல்ல விஷயம் தேடி வருது. இப்ப பாருங்க, திருமணத்துல உள்ள தடைகள் நீங்க போகுது. ஆசைப்பட்ட விஷயம் அடைய போறீங்க. பூர்வீக சொத்து கிடைக்க போகுது, குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது, நல்ல செய்தி வீட்டுக்கு வரப்போகுது, நல்ல காரியம் உங்களுக்கு நடக்க போகுது. செப்டம்பர் மாசம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் உங்க வாழ்க்கையே மாற போகுது பரணியில பிறந்தவங்களுக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு கார்த்திகை பிறந்தவங்க நீதி, நேர்மை, ஒழுக்கம், கண்ணியம், கட்டுப்பாடு, செம்மையான ஒரு திறமையான குணம் இருக்கும். எதுக்குமே பயப்பட மாட்டீங்க. எது வந்தாலும் நான் தாண்டா ராஜா நிற்கக்கூடிய திறமை உள்ள ஆளு. இப்ப எதிரியே வந்தாலும் அவனை வீழ்த்தக்கூடிய சக்தி உங்களுக்கு வருது. இப்ப அறிவு திறன் பயங்கரமா வேலை செய்யும். எப்படிப்பட்ட வழக்காலும் ஜெயிச்சிருவீங்க. அரசாங்க வேலை கிடைக்கும், அரசு முன் அனுகூலம் வரும், கணவன் மனைவி ஒற்றுமை, திருமணம், வெளிநாடு, வெளியூர் எல்லாமே பர்ஃபெக்டா அமையுது. தைரியத்தை விடாம நீங்க பயணிங்க, உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். வரக்கூடிய செப்டம்பர் மாத பலன் மேஷராசியை பொறுத்தவரை மிகப்பெரிய ஒரு வெற்றி உள்ள மாதமாகவே அமைகிறது.